வணக்கம் மக்களே, நான் உங்கள் தோழி, உங்கள் அன்பை வரவேற்கும் நம்ம IRK Family. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கொண்டாடப்பட்ட மகா சிவராத்திரி தான். 2025 நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுனால ஃபஸ்ட்டு மகா சிவராத்திரி செலிப்ரேஷனை நம்ம வீட்டில் எப்படி சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்றத பற்றின வீடியோ தான் நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு லாகாக பார்க்க போகிறீங்க. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும், நைட்டு வந்து 3 மணி வரைக்கும் நம்ம எப்படி வந்து கண்டினியூவாக எல்லா வேலைகளையும் செஞ்சு நம்ம மகா சிவராத்திரியை கொண்டாடணும் அப்படின்றத பற்றின வீடியோ தான். வீடியோ வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவில் ஏதாவது இன்ட்ரெஸ்டாக இருந்திருந்தாலோ பிடிச்சிருந்தாலோ அதை கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அறிமுகப்படுத்த நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நம்ம வந்து வேலைக்கு போயிட்டுருக்கிறதுனால பார்த்திங்கன்னா சிவராத்திரி அன்றைக்கே வந்து எல்லா வேலையும் நம்ம ஒரே முட்டா செஞ்சோம் அப்படின்னா நமக்கும் ரொம்ப டயர்டாயிரும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, மொதல் நாள் நைட்டு வேலை முடிஞ்சு வந்தோடனே பார்த்திங்கன்னா அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி பொட்டெல்லாம் வச்சாச்சு. காலையில் எந்திரிச்சோம்னா நம்ம நேரமாக எந்திரிச்சிட்டு வெளியில் வேலைகளையும் பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே வந்து நம்ம சமையல் வேலையெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக முடிச்சிட்டோம்னா பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கும் கொஞ்சம் வந்து நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். வீட்டில் இருந்தால் பரவாயில்ல, நம்ம வேலைக்கும் போயிட்டுருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வீட்டு வேலையும் பார்த்து கம்பெனி வேலையும் ஒரே முட்டா செய்ய முடியாது. அதனால் சிவராத்திரி அப்படின்றதுனால நான் 7 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். அதனால் இன்றைக்கி இடையிலேயே வர்றதுனால பார்த்திங்கன்னா மொதல் நாள் நைட் எனக்கு அதிக வேலையாக இருந்துச்சு. அதனால் காலையில் ஓரளவுக்கு வேலை எனக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்தது. இதில் வந்து பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விடணும், வீட்டுக்காரையும் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜைக்கான வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுனால நான் வந்து என்னுடைய ஒர்க்கை ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டைம் எடுத்து பண்ணினதுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஏன்னா ஒரே ஆள் தான் எல்லா வேலையும் நான் பார்த்தாகணும். பாப்பா வீட்டில் இருந்தேன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்திருப்பா. பட் அதுக்காக அவளையும் சேர்த்து என்னால் லீவ் எடுக்க வைக்க முடியாது இல்லையா. கம்பெனிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் டே தான் லீவ் போடுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். சரி, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இருந்து வருஷம் ஃபுல்லாக நம்ம வேலைக்கு போய்க்கிட்டே தான் இருக்கோம், எவ்வளோ போனாலும் நமக்கு சேர்றது தானே சேரும், ஒட்டுறது தானே ஒட்டும் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி ஒரு நாள் நம்ம திருப்தியாக மனசார சாமி கும்பிட்லான்றதுக்காக மத்தியானத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் வேலைக்கு போகலை. அது மட்டும் இல்லாமல் மத்தியானத்துக்கு மேலே வேலைக்கு போக முடிஞ்சிருந்திருக்காது, அவ்வளோ வேலை இருந்தது. போர்வை பெட்ஷீட்டெல்லாம் அலசி எல்லாத்தையும் காய போட்டு அதை எடுத்து தனியாக மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் ஓரளவுக்கு இருந்தது. காலையில் 8 மணிக்கு பாப்பாவுக்கு அப்புறம் சமையலெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நான் அவளை ஸ்கூலுக்கு தாட்டி விட்டோம் அப்படின்னா ஃப்ரீயாக வந்து நமக்கு பூஜைக்கான வேலைகளை செய்கிறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். அவள் 4 மணிக்கு வரத்துக்குள்ளே ஓரளவுக்கு நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டுன்னா அவள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவாள் பாப்பா. அதனால் காலையில் வந்து பரபரன்னு வேலை ஓடிக்கிட்டே இருந்தது. 2 பேரையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு இன்றைக்கி வந்து பாப்பா நானும் 4 மணிக்கு எந்திரிச்சதுனால என் கூடயே 6 மணிக்கு எந்திரிச்சிட்டா. அவளும் எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாய்ப்பாடு படிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொன்னால். 12 வாய்ப்பாடு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரவாக படிச்சுட்டா, டெஸ்ட் எழுதிட்டா. திரும்ப வந்து காலையில் எந்திரிச்சா அந்த படித்ததெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும்னு சொன்னதுனால அவளுக்கு மீதி 4 வாய்ப்பாடு வந்து படிக்கிறதுக்கு சிரமமாக இருந்ததுனால இன்றைக்கி நேரமாக எந்திரிச்சதுனால 13ஆம் வாய்ப்பாடையும் 14ஆம் வாய்ப்பாடையும் படித்து முடிச்சே தீருவேன் அப்படின்றதுக்காக மணி ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளேயே சமைச்சு முடிச்சிட்டா பாப்பா. சாரி, சமைச்சு முடிச்சிட்டான்றேன், படித்து முடிச்சிட்டா. அதுக்கப்புறம் அவளை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு திரும்ப வந்து வீட்டுக்கு வந்து நான் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலைகளெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு வேலையே அதிகமாக இருக்கும். முக்கியமாக வந்து இந்த பூஜை ஜாமானை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா போதும் போதும் ஆயிரும். அதனால் நான் கொஞ்சம் நிறைய பூஜை ஜாமான்கள்லாம் இருந்ததுனால அதை கழுவுறதுக்கு வந்து ஒரு டிப்ஸு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு அப்படின்றத பாருங்கள். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஈஸியான வழியில் அதை தான் பண்ணுவேன். கடையில் போய் தேவையில்லாமல் கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு வந்து எதையுமே யூஸ் பண்ண மாட்டேன். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே பார்த்திங்கன்னா நான் வந்து பூஜை ஜாமான்கள், இந்த பித்தளை ஜாமான்களெல்லாம் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிடுவேன். அது என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கல் பொடியும் ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். செங்கல் பொடி இருந்ததுன்னா, செங்கல் இல்லைன்னா அதை உரசி பொடி பண்ணி கொஞ்சம் எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஒரு லெமன், இவ்வளோ ஜாமான்கள் இருக்கிறதுனால நான் ஒரு 2 லெமனே எடுத்துக்கிட்டேன். அந்த செங்கல் பொடியோட லெமனை நல்லா புழிஞ்சு விட்டுறணும். புழிஞ்சு விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம நார் வச்சு நல்லா அதை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு பளபளன்னு வந்துடும். அதனால் நான் அந்த பீத்தாம்பரி பவுடர் தேவையில்லாததெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் பூஜை ஜாமான்கள் கழுவி முடித்து திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் எல்லாமே கோலமெல்லாம் போட்டு சாணி வழித்து எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்கே டைம் ஆயிடுச்சு. திரும்ப 6 மணி 6, 6:30 மணிக்கு மேலே வந்து பாப்பா எல்லாத்தையும் ஓரளவுக்கு அவனால் முடிஞ்ச ஹெல்ப்பெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு டியூஷனுக்கு போயிட்டா. டியூஷனுக்கு போனதுக்கப்புறம் நான் வீட்டில் வந்து 6:30 மணிலேருந்து ஆரம்பித்தேன். அப்புறம் விளக்குக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி திரி வச்சு வெளியில் வச்சுருக்கிற நம்ம புத்தருக்கும் கணக்கம்பட்டி ஐயாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றிட்டு வீட்டுக்குள்ளே வந்து ஆல்ரெடி நான் ஏற்றி முடிச்சிட்டேன். அதெல்லாம் வந்து செட் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து காலையில் 4 மணிலேருந்து சிவராத்திரி நைட்டு அதிகாலை 3 மணி வரைக்கும் சரியாக இருந்தது. அதாவது புதன்கிழமை நைட்லேருந்து வியாழக்கிழமை காலையில் 3 மணி வரைக்கும் சரியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்து வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு 8 மணிக்கு சாமி கும்பிடலாம் அப்படின்றதுக்காக நான் ஓரளவுக்கு செட் பண்ணி 6:30 மணிக்கெல்லாம் விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப பிரம்மாண்டமாலாம் நான் கும்பிடல ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் வந்து சிவனுடைய சிலையை வந்து நம்ம வைக்கக்கூடாது. அப்படியே வச்சுருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதுக்கு முறையான பூஜைகளெல்லாம் பண்ணணும். பட் இருந்தாலும் நான் என்னால் முடிஞ்சதை வீட்டில் வந்து ஓரளவுக்கு சாமி கும்பிட்டு அந்த சிவன்கிட்ட வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். அவருடைய வாகனம் வந்து நந்தி தேவர்ன்றதுனால அவருக்கு மட்டும்தான் பூஜை பண்ணினேன். அதுக்கப்புறம் சரியாக இருந்தது. திரும்ப நைட்டு வந்து சாப்பாடு அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் சரியாக இருந்தது வேலை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு இனி அப்புறம் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு விரதம் வச்சுருந்தேன் நான். அதுக்கப்புறம் விரதத்தை முடிச்சுட்டு தான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் அமைச்சிட்டு ஓரளவுக்கு சாமி கும்பிட்டுட்டேன். திரும்பவும் பார்த்திங்கன்னா இவங்க 2 பேர் படுத்து தூங்கிட்டாங்க. ஒரு 12:30 1 மணி வரைக்கும் முழிச்சிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அவங்களும் தூங்கிட்டாங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3 மணி ஆயிடுச்சு. ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து எந்திரிச்சு வேலைக்கு கிளம்பி போகணும் இல்லையா. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய சிவராத்திரி பூஜை வந்து முடிஞ்சுது. நான் இப்படி தான் முடித்தேன். அப்புறம் என்னால் கோயிலுக்கு வந்து போக முடியல என்னால். அதனால் வீட்லேயும் வந்து நான் என்னால் முடிஞ்ச வேலையை பண்ணேன். கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. வீட்டில் கும்பிட்டா என்ன, கோயிலில் போய் கும்பிட்டா என்ன, கடவுள் வந்து கொடுக்குறாருல தான் கொடுப்பாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்றைக்கி பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட்டில் தான் வந்து நெக்ஸ்ட்டு நான் என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத பற்றி எனக்கு ஒரு ஐடியா வரும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ வந்து வரப்போகுது. அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுடைய இன்னொரு இன்ட்ரொடக்ஷன் வீடியோ தான். ஆல்ரெடி வந்து நான் ஒரு இன்ட்ரொடக்ஷன் வீடியோ கொடுத்துருப்பேன். அதில் வந்து நம்ம வந்து என்னோட பயோவை வந்து நான் கொஞ்சம் சொல்லியிருப்பேன். இப்போ நான் நாளைக்கு வர வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுடைய இன்ட்ரொடக்ஷன், அதாவது நம்ம சேனல் வந்து எப்படி வந்து நம்ம ரன்னிங் பண்ணி கொண்டுட்டு போக போகிறோம் அப்படின்றத பற்றினது தான். உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thank you.